السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا صلى الله عليه وسلم: كان رسول الله صلى الله عليه وسلم إذا جاء عشر الأواخر شد مئزره وأيقظ أهله وأحيا ليله. صدق رسول الله صلى الله عليه وسلم. என் அன்பு மிக்க இஸ்லாமிய சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, நாங்கள் அனைவரும் முழு உலகத்திலும் வாழக்கூடிய முஸ்லீம்கள் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து, அந்த ரமலானுடைய மாதத்தில் முதலாவது பகுதி, இரண்டாவது பகுதி, இந்த இரண்டு பகுதியையும் கழித்துவிட்டு மூன்றாவது பகுதி என்று சொல்லக்கூடிய இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இது போன்ற ஒரு ரமலானை அல்லாஹ் மீண்டும் எங்களுக்கு தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ரமலான் என்பது எங்களை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படியான ஒரு சந்தர்ப்பங்களை எங்களுக்கு தருகின்றான். ரமலான் வருவது போவது எதற்காக வேண்டி என்றால் மனிதனை சுத்தப்படுத்துவதற்காக, மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை, பாவக்கரைகளை இல்லாமலாக்குவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் எங்களுக்கு இப்படியான நல்ல மாதங்கள், இப்படியான ரமலான் நோன்புகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த மூன்றாவது பகுதியை எடுத்துக்கொண்டால் மூன்றாவது பகுதியிலே தான் மிகவும் முக்கியமான சில விடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மூன்றாவது இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே, அதாவது எங்களுக்கு வேத நூலாக தரப்பட்ட அல் குர்ஆன் இந்த மூன்றாவது பகுதியிலே தான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளினான். அதே போன்று இந்த மூன்றாவது பகுதியிலே தான் லைலத்துல் கதிர் என்று சொல்லக்கூடிய எண்பத்தி மூன்று வருடங்கள் வருடங்களை விட சிறந்த ஓர் இரவை அல்லாஹ் இந்த கடைசி பகுதியிலே வைத்திருக்கின்றான். அதற்காக வேண்டித்தான் மக்கள் என்ன செய்வார்கள், பள்ளி வாயில்களில் யாத்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த கடமையை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
இந்த கடைசி பகுதி வந்துவிட்டதென்றால் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஜா அஷ்ருல் அவாஹிர், அதாவது ரமலானுடைய கடைசி பகுதி கடைசி பத்து வந்துவிட்டதென்றால் ஷத்தமி அஸரஹு, அவருடைய வேட்டியை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். வஐக்கல அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தை இபாதத்தின் பக்கம் ஏவுவார்கள். அதே போன்று அஹ்யா லைலஹு, தன்னுடைய குடும்பத்தை இபாதத்தின் பக்கம் ஏவுவதின் ஏவுவதோடு நின்று விடாமல் அவரும் என்ன செய்வார்? ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கடைசி பகுதியுடைய இரவை அப்படியே நின்று வணங்குவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொன்னார்கள், ஹத்தா ததஃபத்தர கதமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கால் வீங்கும் வரைக்கும் நின்று தொழுவார்கள் என்ற விடயத்தை, இபாதத் செய்வார்கள் என்ற விடயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கடைசி பகுதியை அடைந்திருக்கின்றோம் நாங்கள். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் அடைந்து விட்டோம் என்றால் நாங்கள் ஒரு பாக்கியசாலிகள் தான். அதனால் அன்புக்குரியவர்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், தஹர்ரவு லைலத்துல் கத்ர் ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர், அதாவது கடைசி பகுதியில் ஒற்றைப்படையான நாட்களில் நீங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடைசி பகுதி நாம் அடைந்திருக்கின்றோம். முக்கியமான ஒரு பகுதி லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி பெற்றுக்கொள்ளக்கூடிய பகுதி. நாங்கள் சந்தோஷமாக என்ன செய்கின்றோம்? கடைசி பகுதியிலே இபாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கடைசி பகுதியை அடைந்த நாம் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய மக்கள் அல்லோல கல்லோலப்படுகின்றார்கள். காசாவை எடுத்துக்கொண்டால், சிரியாவை எடுத்துக்கொண்டால், யமனை எடுத்துக்கொண்டால் இன்று முஸ்லீம்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்படக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது விறகுகளை அடுக்கி வைப்பது போன்று காசாவுடைய சிறு குழந்தைகள், அதே போன்று பெண்கள், அதே போன்று வயோதிபர்கள் அடுக்கி வைத்திருப்பதை நாங்கள் ஜனாசாக்களை அடுக்கி வைத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களுடைய மனைவி மக்களோட, எங்களுடைய பிள்ளைகளோட, எங்களுடைய குடும்பத்தோட நாங்கள் சந்தோஷமாக குதூகலமாக நாங்கள் வா இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் காசாவில் வாழக்கூடிய மக்கள் என்ன செய்கின்றார்கள்? அவர்களுடைய மரணித்த உடல்களை பாத்திரங்களிலே அள்ளி எடுக்கின்றார்கள். அதே போன்று மிருக அவர்களுடைய மிருகங்கள் அவருடைய மரணித்த உடல்களை மிருகங்கள் சாப்பிடக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாங்கள் எங்களுடைய முகப்புத்தகங்களினூடாக, அதே போன்று ஏனைய தொலைக்காட்சி சேவைகளினூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம் என்ற அடிப்படையில் அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நோன்பை பிடித்துவிட்டு தஹஜ்ஜுடைய நேரத்தில், அதே போன்று ஐந்து நேர தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொரு பள்ளி வாயில்களிலும், முழு உலகத்திலும் உள்ள பள்ளி வாயில்களிலும் குனூத்துன் நாசிலா ஓத வேண்டும். அந்த காசாவுடைய மக்களுக்கு, அந்த சிரியாவுடைய மக்களுக்கு, அந்த யமனுடைய மக்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தொழுகைகளை துவாக்களில் சேர்த்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ரமலான் ரமலானை அடைந்தோம், முதலாவது பகுதியை அடைந்தோம், இரண்டாவது பகுதியை அடைந்தோம், மூன்றாவது பகுதியும் எங்களை வந்தடைந்திருக்கின்றது. இந்த மூன்றாவது பகுதியை அடைந்த நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? லைலத்துல் கத்ர் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அடுத்த வருடம் நாங்கள் உயிரோடு இருப்போமா இல்லையா என்று எங்களால் நிச்சயமாக சொல்ல முடியாது. பேசக்கூடிய நான், கேட்கக்கூடிய நீங்களும் யார் உயிரோடு இருப்போம் இல்லை என்று எங்களுடைய உயிருக்கு உத்தரவாதமற்ற உயிராக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொள்வோம். சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவிவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பம் அடுத்த வருடம் நாங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போமா? இப்பொழுது அல்லாஹ் எங்களை உடல் ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றான். அடுத்த வருடம் நாங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்போமா அல்லது நோயாளிகளாக இருப்போமா என்று எங்களால் சொல்ல முடியாது. அதனால் அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தை, உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த ரமலானில் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே அதை எஞ்சியிருக்கக்கூடிய தினங்களை நாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரமலான் என்பது புனிதமான புண்ணியமான அமல் செய்யக்கூடிய மாதம். அதை விடுத்து ஏதோ அமல் செய்யக்கூடிய மக்களை நாங்கள் என்ன செய்கின்றோம்? எம்மில் ஒரு சாரார் அமல் செய்யக்கூடிய மக்களை அமலை விட்டும் தூரப்படுத்தக்கூடிய யகூதியத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரமலான் வந்துவிட்டதென்றால், ரமலான் ஆரம்பமாகிவிட்டதென்றால் நாங்கள் முகப்புத்தகங்களில் பார்க்கின்றோம், யூடியூப் தளங்களில் பார்க்கின்றோம், ஏனைய வாட்ஸ்அப் குழுமங்களில் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த தராவீகுடைய ரக்காத்துக்கள் எண்ணிக்கை சம்பந்தமான பலவிதமான வாத பிரதிவாதங்கள், அதே போன்று தஸ்பீஹுடைய தொழுகை இருக்கின்றதா என்ற இல்லையா என்ற வாத பிரதிவாதங்கள், அதே போன்று அன்புக்குரிய சகோதரிகளே, எண்ணிக்கை ஆரம்பத்தில் ஒரு சிலர்கள் சொன்னார்கள் தராவீஹ் என்பது இருபது ரக்காத் அல்ல எட்டு ரக்காத் என்பதாக சொன்னார்கள். இப்பொழுது அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? தராவீஹ் எட்டு ரக்காத் அல்ல, முர்ஷித் அப்பாசி என்ற என்று சொல்லக்கூடிய உண்மையிலே நான் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு ஆலிம். அவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? தராவீஹ் எட்டு ரக்காத். இப்பொழுது சொல்லுகின்றார் தராவீஹ் எட்டு ரக்காத் அல்ல, தராவீஹ் என்பதை இல்லை. இப்போது செல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இப்போது அவர் சொல்லுகின்றாரு, அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அன்புக்குரியவர்களே, இப்பொழுது கியாமுல் லைல் என்ற ஒரு தொழுகைதான் என்று சொல்லுகின்றார்கள். நீங்கள் வேண்டுமென்றால் இப்னு ஹுசைமாவை புரட்டுங்கள், அதே போன்று ஏனைய கிரந்தங்களை புரட்டுங்கள், தராவீஹ் என்ற ஒரு பெயரே இல்லை என்பதாக சொல்லுகின்றார். ஆரம்பத்தில் அவருக்கு வகை வந்தது தராவீஹ் எட்டு ரக்காத். இப்பொழுது அவருக்கு வகை வந்திருக்கின்றது தராவீஹ் இல்லை, அது கியாமுல்லைல் தான் என்பதாக. அப்படி சொல்லக்கூடிய தராவீஹ் இல்லை கியாமுல்லைல் தான் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? ரமலானில் மட்டும்தானா கியாமுல்லைல் தொழ வேண்டும்? அப்படி என்றால் அது பிதாத். ரமலானில் மாத்திரம் நீங்கள் கியாமுல்லைல் என்று வைத்து கொண்டால் அது பிதாத். அதே போன்று கியாமுல்லைல் என்பது ஜமாத் தொழுகையா? ஜமாத்தாக தொழுதால் அதுவும் பித்அத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தாக கியாமுல்லைலை தொழவில்லை. அதே போன்று கடைசி பகுதியில் மாத்திரம்தானா நீங்கள் கியாமுல்லைல் தொழ வேண்டும்? அப்படி என்றால் அதுவும் ஒரு பித்அத். அதே போன்று எட்டு ரக்காத் என்பதற்கு எங்கே எட்டு ரக்காத்தானா தொழ வேண்டும்? நான் சொல்லவில்லை கியாமுல்லைல் தொழ வேண்டாம் என்று நான் சொல்வதற்கு வரவில்லை. அப்படி சொல்லக்கூடியவர்களுக்குத்தான் இது பதிலாக நான் சொல்லுகின்றேன். அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் இபாதத்துக்கு உள்வாங்கப்பட வேண்டும், மக்களை உள்வாங்கப்பட உள்வாங்க வைக்க வேண்டும். அதாவது பள்ளியின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும், மக்களை கொண்டு வர வேண்டும். நாங்கள் ஒரு திட்டம் தீட்ட வேண்டும், எப்படி மக்களை பள்ளி வாயிலுக்குள்ளே கொண்டு வருவது என்று திட்டங்களை தீட்ட வேண்டும். இன்று எத்தனையோ பேர் இந்த ரமலானை அடைந்தவர்கள் தொழுகை இல்லாமல் நோன்பில்லாமல் ஏனைய மாதங்களை போன்று இந்த ரமலானில் ரமலானை கழிக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சக்கணக்கான முஸ்லீம்கள், பேர் தாங்கி முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள். அவர்களை அவர்களிடத்தில் சென்று அவர்களை எப்படியாவது பள்ளி வாயிலுக்கு எடுத்து வருவதுதான் எங்களுடைய கடமை. அதுவல்லாமல் பள்ளி வாயிலுக்கு வரக்கூடியவனிடத்தில் நீ தராவி இருவர் ரக்கா தொழ வேண்டாம், நீ எட்டுத்தான் தொழ வேண்டும், நீ தஸ்பீ தொழுகை தொழுகின்றாயா, தஸ்பீ தொழுகை இல்லை, அதை நிப்பாட்டிக்கோ, இபாதத்துக்கு முற்றுப்புள்ளி. அதே போன்று அன்புக்குரிய சகோதரிகளே, தராவி இல்லை, நீ கியாமுல்லைல் தான் தொழ வேண்டும். தராவி தொழக்கூடியவன் தொழுகின்றான், எனவே அவனை விட்டுவிட்டு அவன் நீ தொழ வேண்டாம், கியாமுல்லைல் தொழு என்று சொன்னால் அவனும் என்ன செய்வான்? கொஞ்ச நாளே பார்ப்பான், இவனில் என்னடா இது பிரச்சனை, நம்ம ஒன்றுக்கும் ஒன்றும் செய்ய தேவையில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, உலமாக்கள் பொறுப்புதாரிகள், உலமாக்கள் தான் இந்த பொதுமக்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். யாரெல்லாம் இந்த மோசமான, அதாவது யகூதியத்தான விடயங்களை நுழைக்கின்றார்களோ, அவருடைய உள்ளங்களை புகுத்துகின்றார்களோ, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். மக்களை ஒருபோதும் குழப்ப வேண்டாம், மக்களுடைய மனதை குழப்ப வேண்டாம். அவர்கள் விரும்பினால் எட்டு தொழட்டும், அவர்கள் விரும்பினால் இருபது தொழட்டும், அவர்கள் விரும்பினால் முப்பது தொழட்டும். நன்மையை கொடுக்கின்றவன் அல்லாஹ். அன்புக்குரியவர்களே, பள்ளி வாயிலுக்கு வர வரக்கூடியவனை குழப்பாதீர்கள். பள்ளி வாயிலுக்கு வரக்கூடியவனுடைய மண்டையை சலவை செய்யாதீர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய உலமாக்களே. அதே போன்று இன்னும் ஒரு கருத்து என்ன தெரியுமா? ஒரு சில ஆலிமா சகோதரிகள், அன்புக்குரிய ஆலிமாக்களே, நீங்கள் இஃப்தா செஞ்சவங்க இல்லை, உங்களிடத்துல பணிவாக நாம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், என்னமோ ஒரு எக்கடமி, அந்த எக்கடமியில் நடந்த ஒரு விடயத்தை தான் நான் சொல்லுகின்றேன். கொழும்பில் ஒரு எக்கடமியில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் சொல்லுகின்றேன். சில ஆலிமாக்கள் ஒன்று கூடி இப்போ கேள்வி பதில்கள் வைக்கின்றார்கள். நல்ல விஷயம். நாங்கள் ஆரம் நாங்கள் படித்திருக்கின்றோம், நாங்கள் எல்லோரும் படித்திருக்கின்றோம். ஆரம்பத்தில் எங்களுக்கு படித்து தந்திருப்பார்கள், உங்களுக்கும் படித்து தந்திருப்பார்கள். அதாவது மாதவிடாய் ஏற்பட்ட காலத்தில் பெண்களுக்கு அந்த தீட்டு ஏற்பட்ட காலத்தில் அன்புக்குரிய சகோதரிகளே, சில விடயங்கள் செய்யக்கூடாது, ஹராம். அதாவது காபத்துல்லாவை தவாஃப் செய்வது ஹராம், அதே போன்று தொழுவது ஹராம், அதே போன்று அன்புக்குரியவர்களே குர்ஆனை தொடுவதும் ஹராம். இப்பொழுதோ என்ன செய்கின்றார்கள்? தொழுவது ஹராம், ஓகே. அதே போன்று காபத்துல்லாவை தவாஃப் செய்வது ஹராம், அது ஓகே. இப்பொழுது குர்ஆனை தொடுவது ஹராமாக இருந்தது. இப்பொழுது என்ன சொல்லுகின்றார்கள்? குர்ஆனை தொடலாம், குர்ஆனை ஓதலாம் என்று சொல்லுகின்றார்கள். இதற்கு புதிய ஒரு ஃபத்வா அவர்களுக்கு கிடைத்துவிட்டது என்று நான் நினைக்கின்றேன். இப்படி தெரியாமல் யாரும் இஃப்தா ஃபத்வா கொடுப்பதற்கு முன் வர வேண்டாம். லா யமசுஹு இல்லல் முத்தஹரூன். குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? பரிசுத்தமானவர்களை அன்றி அந்த குர்ஆனை தொட வேண்டாம். குர்ஆன் என்பது எங்களை எங்களுடைய அந்த சர் சாதாரண ஒரு புத்தகத்தை போன்று ஒப்பிட முடியாது. குர்ஆன் என்பது அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய பேச்சு, அல்லாஹுடைய பேச்சுக்கள் உள்வாங்கப்பட்டதுதான் அந்த குர்ஆன். எனவே அந்த குர்ஆனை துப்புரவில்லாத பெண்கள் தொட முடியுமா? முடியாது. ஏன் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? வலா தக்ரபூன் நிசா அஃபில் மஹீல். நீங்கள் பெண்களை, அதாவது உங்களுடைய மனைவிகளை அசுத்தமான நேரத்தில், அந்த மென்சஸ் மாதவிடாயுடைய நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பெண்களை நெருங்கக்கூட வேண்டாம் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அதாவது உடல் உறவுக்கு நெருங்கக்கூட வேண்டாம் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அப்படி என்றால் ஏன் சொல்லுகின்றது குர்ஆன் அப்படி? நீங்கள் உடல் உறவுக்கு பெண்களோடு அந்த மாதவிடாயுடைய காலத்தில் நெருங்க வேண்டாம் என்று ஏன் சொல்லுகின்றது? அவர்கள் அசுத்தமாக இருக்கின்றார்கள். அசுத்தமான நேரத்தில் அந்த வேலையில் ஈடுபட வேண்டாம் என்று ஏன் குர்ஆன் சொல்லுகின்றது? அன்புக்குரியவர்களே, அதே போன்று அசுத்தமானவர்களுக்கு குர்ஆனை தொட முடியுமா? அடுத்த வருடம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நவுது பில்லாஹி மின்ஹா, அவர்கள் அடுத்த வருடம் உங்களுக்கு தொழ முடியும் என்று சொல்லுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, பள்ளி வாயிலுக்கு செல்ல முடியும், தொழ முடியும், அதே போன்று நோன்பு பிடிக்க முடியும். இப்படியான ஃபத்வாக்களை எல்லாம் கொடுப்பதற்கு முன்வரும் அந்த ஃபத்வாக்களை இப்போதே தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் ஒவ்வொருவரையும் அவ்வாறான விடயங்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும். குர்ஆன் அற்புதமானது, குர்ஆன் மேன்மையானது, நாங்கள் உயிரை விடவும் நேசிக்கக்கூடியது அந்த குர்ஆன். அதே போன்று பரிசுத்தமானது. இந்த குர்ஆன் பரிசுத்தமான குர்ஆனை பரிசுத்தமானவர்கள் மாத்திரம்தான் தொட வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் கடைசி பகுதியிலே இருக்கின்றோம். கடைசி பகுதியிலே ரமலானுடைய கடைசி பகுதியை சிறந்த முறையில் அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் கழித்து அந்த லைலத்துல் கதருடைய இரவையும் நாங்கள் ஒவ்வொருவரும் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுவல்லாமல் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, கடைசி பகுதிக்கு அப்படியே முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு குடும்பம் சகிதம் பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு கெக்கிராவையில் இருக்கக்கூடியவர்கள் குருணைகளுக்கும், கெக்கிராவில் இருக்கக்கூடியவர்கள் கொழும்புக்கும், கெக்கிராவில் இருக்கக்கூடியவர்கள் அனுராதபுரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சம்மாந்துறைக்கும், அனுராதபுரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாய்ந்த மருதுக்கும் எதற்காக வேண்டி பிக்னிக், ஆடைகளை கொள்வனவு செய்வதற்காக, கலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணுவதற்காக வேண்டி. ஏன் கெக்கிராவில் இல்லாத ஆடைகளா, குருநேகலையில் இல்லாத ஆடைகளா, அதே போன்று அனுராதபுரத்தில் இல்லாத ஆடைகளா? இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் நாங்கள் ஆளவட்டம் செய்கின்றோம். எதற்காக வேண்டி? ஆடைகளை எடுப்பதற்காக. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சமூகம் அங்கே துண்டு துண்டாக வெட்டப்படுகின்றது, துண்டு துண்டாக கொலை செய்யப்படுகின்றார்கள், உயிருக்கு உத்தரவாதமற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு நேரம் சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் இருக்கின்றார்கள், ஒரு நேரம் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கின்றார்கள், தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கின்றார்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, ஒரு சம்பவத்தை நான் சொல்கின்றேன். ஒரு சிறுவன் கடுமையான பசியின் காரணமாக காசாவில அப்படியே பாதையில் செல்லுகின்றான். ஒரு இடிபாடுகளுடைய ஒரு இடத்தில் பார்க்கின்றான், ஒரு ரொட்டி இருக்கின்றது, காய்ந்த ஒரு ரொட்டி.
எவ்வளவு கஷ்டம் இந்த வார்த்தையை சொல்வதற்கு உண்மையிலே எனக்கு மனம் இடம் கொடுக்க அந்த அளவு கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபேஸ்புக்கை முகப்புத்தகங்களை பார்க்க முடியாத காசாவுடைய மக்களுடைய அவலச் செய்திகள் அவ்வளோ மோசமான, அவ்வளோ பயங்கரமான, பார்ப்பதற்கு மனம் கஷ்டமான நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு ரொட்டி கிடைக்கின்றது, அந்த ரொட்டியிலே இரத்தக்கடை இரத்தக்கரை படிந்திருக்கின்றது. அந்த ஒரு ரொட்டியிலே அந்த ரொட்டி எடுத்துக்கொண்டு வருகின்றான். எடுத்துக்கொண்டு வந்து அந்த ரொட்டியிலே இரத்தக்கரை படிந்த இடத்தை கழுவி அவன் என்ன செய்கின்றான்? பசியின் காரணமாக அந்த ரொட்டியை சாப்பிடுகின்றான். அன்புக்குரிய சகோதரிகளே, இப்படியான ஒரு நிலை இருக்கின்றதா என்ப இல்லையா என்று அந்த காசாவுடைய மக்களுக்கு நாங்கள் எதுவும் சிந்திக்காதவர்களாக எங்களுடைய குதூகல குதூகலமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆடை கலெக்ஷனுக்காக வேண்டி இப்போதே தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். குடும்பம் குடும்பமாக வாகனங்களை தயார் தயார் செய்கின்றோம். அதே போன்று ஹயருக்காக வேண்டி வாகனங்களை புக் பண்ணி என்ன செய்கின்றோம்? கொழும்புக்கும் குருநேகலைக்கும் சாய்ந்தமருதுக்கும் சம்மாந்துறைக்கும் அதே போன்று பொத்துவிலுக்கும் அங்கேயும் இங்கேயும் பெரிய பெரிய கடைகளை தேடுகின்றோம். தேடி அங்கே செல்வதற்கு நாங்கள் குடும்ப சகிதமாக இப்பொழுதே பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சமூகம் அங்கே அழுகின்றது, யமனிலே அழுகின்றது, உயிருக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். காசாவிலே உயிருக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ லட்சக்கணக்கான உயிர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றது, ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் எதுவுமே உணர்வற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று அவர்களுக்கு நாளை எங்களுக்கு எங்களுக்கு அப்படியான ஒரு நிலைமை வந்துவிட்டால் தான் அவர்களுடைய அவர்கள் படக்கூடிய கஷ்டம் எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த ரமலானிலிருந்து அந்த காசாவுடைய மக்களுக்கு, அந்த சிரியாவுடைய மக்களுக்கு, அந்த யமனுடைய மக்களுக்கு நிரந்தரமான ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் குனூத்து நாசிலா குனூத்து நாசிலாவை பள்ளி வாயிலில் ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாலும் ஓதுங்கள். அதே போன்று பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், இது ஒரு சந்தர்ப்பம். தஹஜ்ஜத் நீங்கள் தொழக்கூடியவர்களாக இருப்பீர்கள். தஹஜ்ஜத்தில் தொழுது அழுது அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அதே போன்று சிறுவர்களிடத்தில் சொல்லு சொல்லிக் கொடுங்கள், இப்படியாக துஆ செய்யும்படி சொல்லிக் கொடுத்து அவர்களையும் துஆ செய்ய வையுங்கள். இப்படியாக எங்களுடைய அந்த சகோதரர்களை இந்த ரமலானில் எங்களுடைய துஆக்களில் சேர்த்து கொள்ளுமாறும், அதே போன்று எஞ்சியிருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய தினங்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலும் கழிப்பதற்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.